H R point of வியூல இருந்து டிப் ஆஃப் the டே இன்னைக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து ஊர் சைட்ல இருக்கவங்க இருப்பாங்க. நிறைய பேர் வந்து நாங்க ரெசியூம்ஸை ஃபில்டர் அவுட் பண்ணி கால் பண்றது not only சென்னையில மட்டும் கால் பண்ண மாட்டோம். டெஃபினட்டா வந்து அவங்க வந்து நாமக்கல் இருக்கலாம், ஈரோடு இருக்கலாம், மதுரையில இருக்கலாம், ஆஸ் ஒன் இன்னும் நிறைய ஊர்க்காரங்களா இருக்கலாம். நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கால் பண்ணும்போது அவங்களால நேர்ல வந்து சென்னையில லொகேஷன் இருந்தாங்கனாலும் பெங்களூரோ கோயம்புத்தூரோ அவங்களால நேர்ல வந்து இமீடியட்டா இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எங்களுக்கும் இமீடியட் ரெக்குயர்மெண்ட் இருந்தது, ஆனா அவங்களால அந்த பீரியட்ல வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா வர்ச்சுவல் இன்டர்வியூ வந்து நாங்க அரேஞ்ச் பண்ணுவோம். வர்ச்சுவல் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணும்போது நிறைய பேர் வந்து நல்லா தாங்க நான் பெர்ஃபார்ம் பண்ணேன், ஆனா நான் ஏன் ரிஜெக்ட் ஆனா எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷர்ஸும் சரி எக்ஸ்பீரியன்ஸும் சரி ஃபீல் பண்ணது டிஎம்ஸ்லயும் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்க. சோ நான் அது எதுக்காக உங்களுக்கு வந்து இதை நான் வீடியோவா போடுறேன் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மிஸ்டேக்கை தான் நீங்க பண்றீங்க. நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, நல்லா தான் போயிட்டு இருந்திருப்பீங்க, இங்கிலீஷ்ல நல்லாவும் கம்யூனிகேட் பண்ணி அவங்க சொல்றதும் கரெக்டா தான் சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் இதை எனக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி பண்ணுங்க, இல்லையா திடீர்னு வந்து எனக்கு இந்த மாதிரி விஷயம் வந்து சொல்லுங்க அப்படின்னு அது ரெலவெண்டா சப்ஜெக்ட் குள்ள போகும்போது டக்குன்னு உங்களுக்கு மாதிரி ஜர்க் ஆகும். ஐயோ என்னடா இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நீங்க கொஞ்சம் லேக் ஆயிடுறீங்க. லேக் ஆயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமும் என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா உங்க கான்பிடன்ட் லெவலை பிரேக் பண்ணி கொஞ்சம் டவுன் ஆயிடுறீங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இன்கேஸ் உங்களுக்கு அது இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலையா, நோ மேட்டர், நீங்க டெவலப்பரா இருந்தா கண்டிப்பா நீங்க சிஸ்டம்ல தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. நீங்க வந்து ஒரு விஷயம் நீங்க பேசுற ஒரு விஷயம் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து திக்குது அப்படின்னா, sir or ma'am if you don't mind can I explain it in Tamil அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுருங்க. அது ப்ரொஃபஷனலிசமா இருக்காதோ, நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. உங்களோட டேலண்ட்டை பார்த்து ஹையர் பண்றாங்க அப்படின்னா உங்க திறமையை பார்த்து தான். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சொல்ற இடத்துல உங்களுக்கு திக்குதுன்னா ஓப்பனா தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு காஸ்டியூம் முக்கியமா கண்டிப்பா காஸ்டியூம் பார்ப்போம். வரும்போதே அவுட்லுக் வந்து உட்காரும் போதே தூக்க காலத்துல உட்கார்ந்த மாதிரி, சத்தம் கச்சா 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 கச்சன்னு இருக்கிற இடத்துல உட்கார்ந்த மாதிரி, அப்புறமேட்டு ஒரு ட்ரெஸ் கோட் கச புசான்னு சொல்லிட்டு கசங்கிட்டு உட்கார்ந்து இருக்க மாதிரி இருந்தா ஒரு ப்ரொஃபஷனல் லுக் கொடுக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்காது. நம்மள நம்மளா வந்து செல்ஃபா ஃபர்ஸ்ட் வந்து நேசிக்க கத்துக்கணுங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸ வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து யூனிக்கா காட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து கம்பெனில இப்ப நம்ம கம்பெனிக்கு ஹையர் பண்ணோம்னா இவ்வளவு ப்ரொஃபஷனலிசமா அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லயும் வந்து நல்லா சூப்பரா இருக்காங்க, ப்ரொஃபஷனலிசமாவும் பர்சனாலிட்டி ரிலேட்டாவும் நல்லா இருக்காங்க, அதே டைம்ல உங்களுக்கு அந்த திறமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயமே ஒரு ஹெச்ஆரா இருக்கட்டும் அந்த ஆர்கனைசேஷனுக்கா இருக்கட்டும் ரெண்டுத்துக்குமே அது வந்து கரெக்டா அட்ராக்டிவா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இம்ப்ரெஸ் ஆயிட்டு உங்களுக்கு அதுலயே வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டு. உங்க டேலண்ட் டேலண்ட் எக்ஸ்போஸ் ஆகும், உங்களோட அவுட்ஃபிட்டுக்கு அவுட்ஃபிட்டும் ஒவ்வொரு நாளும் பெனிஃபிஷியலா நீங்க வளர்வீங்க. வேலை செய்ய திறமை இருந்தா போதும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லைன்னா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அதுவும் நமக்கு ஒரு டிராபேக்கா போயிடும். டிப் ஆஃப் the டே ஞாபகம் வச்சுக்கோங்க.